ஜெய் சீதாராம். ராமரை விட ராமநாமம் மிகவும் உசத்தியானது. எங்கெல்லாம் ராம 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 ராமநாமம் வந்து சொல்லுகிறோமோ, ராமநாமத்தை எழுதுகிறோமோ, அங்கெல்லாம் சுபிக்ஷம் உருவாகும். ராமநாமம் சொல்கிற இடத்துல எல்லாம் ஹனுமன் வருவார். ஹனுமன் வர இடத்துல எல்லாம் சிவபெருமானும் பார்வதி தேவியும் முருகனும் விநாயகரும் வருவார். சிவன் குடும்பம் வந்தாலே அங்கே வந்து சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். ராமநாமத்தை மனதார சொல்லுங்க. மனதார ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. எப்பேற்பட்ட கஷ்டங்களும் விலகி ஓடிடும். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஏதாவது விஷ்ணு சகஸ்ரநாமம் பார்த்தீங்கன்னா 1000 நாமாவளி உடையது. 1000 நாமத்தையும் தினமும் சொல்ல முடியாது இப்போது இருக்க சுச்சுவேஷனில், இப்போ இருக்க டைம்லலாம். ஸோ இந்த ஸ்ரீ ராம ராம ராமேதி சொன்னாலே பார்த்தீங்கன்னா 1000 நாமாக்கள் சொன்ன.